யூடியூப்ல சாதிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அதாவது நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், ஷிஃப்ட் கோடு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஷிஃப்ட் கோடை பத்தி வீடியோ போடுங்க பிரதர் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ அப்படின்றத நான் உருவாக்கியிருக்கேன். பொதுவாக ஷிஃப்ட் கோடு எதுக்கு? ஒரு நம்ம என்ன லோனா எடுக்க போறோம், நமக்கு எதுக்கு அந்த மாதிரி கோடெல்லாம் கேட்குறாங்க, IFS கோடெல்லாம் கேட்குறாங்க. நமக்கு வந்துட்டு பேங்க்ல வந்துட்டு IFS கோடு இருக்கு, அதை வச்சே நம்ம வந்துட்டு கொடுத்துக்கலாமே அப்படின்ற மாதிரி வந்துட்டு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். இங்க கீழே டைப் பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரி நீங்க யோசிச்சுட்டு இருக்கலாம். ஸோ அப்படி கிடையாது. அதாவது ஒரு ஷிஃப்ட் கோடு அப்படின்றது எப்படி வேலை செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு ஒரு பணம் வருதுன்னா அந்த பணம் உங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டுக்கு வரணும்னா அப்ப ஷிஃப்ட் கோடு அப்படின்றது தேவை. யூடியூப்ல இருந்து மட்டும்தான் அது வேணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒரு வெளிநாட்டுல இருந்து, அதர் ஸ்டேட்ல இருந்து, சாரி அதர் கண்ட்ரில இருந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு பணம் வரணும்னா அப்ப கண்டிப்பா இந்த ஷிஃப்ட் கோடு அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இந்த ஷிஃப்ட் கோடை எங்க போய் கேட்கலாம்? நீங்க பேங்க்ல போய் தாராளமா கேட்டுக்கோங்க. வெப்சைட்லயும் இருக்கும். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். மெயில் அனுப்பி கேட்கலாம், கஸ்டமர் கேர்ல கேட்கலாம், அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்காதீங்க. நீங்க டைரக்டா என்ன பண்றீங்கன்னா பேங்க் போங்க. பேங்க்ல போய் கேட்டீங்கன்னா ஷிஃப்ட் கோடு அப்படின்றது ஒன்று கொடுப்பாங்க. அது உங்களுக்கு மட்டும்தான் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதாவது அக்கௌண்ட் நம்பர் மாதிரி நமக்கு மட்டும்தான் வருமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. நீங்க நேரா பேங்க்குக்கு போனீங்கன்னா அந்த ஏரியாவுக்கே காமனான ஒரு ஷிஃப்ட் கோடு அப்படின்றது இருக்கும். இப்போ நீங்க ஒருவேளை பேங்க் அக்கௌண்ட் சேஞ்ச் பண்ண போறீங்கன்னா அந்த ஷிஃப்ட் கோடும் சேஞ்ச் ஆகும். ஸோ வேற ஒரு பிரான்ச் இங்கிருந்து நான் சென்னையிலிருந்து ஊருக்கு போறேன் அப்படின்னா, இல்லை சென்னையிலிருந்து ஒரு 100 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் தள்ளி போறேன் அப்படின்னாலும் அந்த ஷிஃப்ட் கோடனுடைய அதாவது அந்த கோடு மாறும். அதனால அதையும் பார்த்துக்கோங்க. பிரான்ச் நீங்க சேஞ்ச் பண்ணாதான், நீங்க வீடு எங்க வேணா மாத்திக்கோங்க, அது பிரச்சனை கிடையாது. பிரான்ச் ஏதாவது நீங்க மாத்த போறீங்கன்னா அப்போ வந்துட்டு இந்த ஷிஃப்ட் கோடு அப்படின்றது மாறும். இந்த ஷிஃப்ட் கோடு அப்படின்றது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு அதாவது நமக்கு எத்தனை வகையில பிரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 7, 8, 9 இந்த மாதிரி ரேஞ்சுக்குள்ள ஒரு 9 நம்பருக்குள்ளதான் அது வரும். இந்த கோடு நீங்க பேங்க்ல போய் விசாரிச்சாலே போதும் கொடுத்துருவாங்க. ஜஸ்ட் நீங்க இதை வந்துட்டு பேங்க் அக்கௌண்ட்டை நீங்க யூடியூப் ஆட்சென்ஸ்ல ஆட் பண்ணும்பொழுது அதுல நீங்க கொடுத்துட்டீங்கனாலே ஃபர்தரா அவங்க என்ன செய்யணுமோ அதை பண்ணிடுவாங்க. நீங்க போட்டு குழப்பிக்க தேவையில்ல. ஷிஃப்ட் கோட் அப்படின்றது வெளிநாட்டுல இருந்து ஒயர்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அந்த ஒயர்டு டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்காகவே இருக்கக்கூடியதுதான் இந்த ஷிஃப்ட் கோட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கோடு வாங்கிக்கிட்டா நீங்க தாராளம். ஓகே, இந்த கோடு வாங்கி நீங்க அப்ளை பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுடைய பேங்க்ல இருந்து உங்களுக்கு ஒரு கால் வரலாம். மேபி ஒரு பல்க் தொகை யூடியூப்ல இருந்து வருது, ஒரு $1000 கிட்ட வருதா, 1 லட்ச ரூபா கிட்ட வருது, இல்லை 50,000க்கு மேல வருதுன்னா அப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க. இந்த மாதிரி வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு ஒரு பணம் வந்திருக்கு, யார் அனுப்புன பணம், எதுக்காக அந்த பணம் உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. ஸோ நீங்க வந்துட்டு ப்ராப்பரா இந்த மாதிரி யூடியூப்ல இருந்து வருதுங்க, ஆட் ரெவன்யூ வருது அப்படின்ற மாதிரி யூடியூப்ல இருந்து வரக்கூடிய அந்த ஸ்கிரீன்ஷாட் இதெல்லாம் காமிச்சிங்கன்னா ஃபர்தரா அவங்க வந்துட்டு ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு லெட்டர் எழுதி கொடுக்க சொல்லுவாங்க. லெட்டர் எழுதி கொடுத்தீங்கன்னா ஒரு தடவை கொடுத்தாலே போதும், அவங்க ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு உங்களுக்கு அந்த பணத்தை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ எப்பவுமே சரி, 21ஆம் தேதி அதுல இருந்து நீங்க வந்து 22ஆம் தேதியில இருந்து 26, இப்போ 15 நாள் அப்படின்னு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஷிஃப்ட் கோடு எல்லாமே கொடுத்துட்டீங்கன்னா 22 வந்து உங்களுக்கு யூடியூப்ல இருந்து மெசேஜ் வந்தாலும் வராட்டியும் நீங்க ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்ல போய் பார்க்கும்பொழுது அதுல இருக்கக்கூடிய அமௌண்ட் $100 அப்படின்றதோ $1000 அப்படின்றதோ அது அப்படியே ஜீரோ ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த பணத்தை அனுப்பிட்டாங்கன்னு அர்த்தம். அந்த பணம் அப்படின்றது எப்படியா இருந்தாலும் உங்களுடைய வங்கி கணக்குக்கு வரும். உங்களுடைய வங்கி கணக்குக்கு அதாவது எதுவுமே அந்த பணம் வரவே இல்லைன்னா, அப்ப இவங்க அனுப்பியே வரலன்னா ஸோ உங்களுடைய வங்கியில தான் ஏதோ பிரச்சனை. அப்ப உங்க வங்கியில போய் நீங்க அணுகணும். இதுல முக்கியமானது யூடியூப்ல இருந்து இதெல்லாம் நடந்துருச்சு. முதல்ல நமக்கு யூடியூப்ல இருந்து அந்த பணம் ஆட்சென்ஸ்க்கு வரணும். ஆட்சென்ஸ்ல இருக்கிற பணம் நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு த்ரோ பண்ணணும். அப்படி த்ரோ பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த $100 அந்த ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய ஜீரோ ஆயிடுச்சுன்னா 101% அந்த பணம் உங்களுக்கு வந்துடும். அப்படியே மீறி வரலாம், நீங்க உங்களுடைய பிரான்ச்சை விசிட் பண்ணுங்க. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 நாள் வெயிட் பண்ணலாம். ஒரு நாள் வெயிட் பண்ணி பாருங்க. லீவு நாள் இல்லை, எல்லாம் ஒர்க்கிங் டேஸ் தானே, ஒரு நாள் வெயிட் பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து நேராக விசிட் பண்றது it's better. பேங்க்ல போனீங்கன்னா தான் அவங்க சொல்லுவாங்க. சிலருக்கு மெயில் மெசேஜ் வந்துடும். ஏன்னா எனக்கு மெயில் வரல. ஏன்னா பிரான்ச் மேனேஜர் எனக்கு பழக்கம் அப்படின்றதுனால பிரான்ச் மேனேஜருக்கு கால் பண்ணி கேட்கும்பொழுது அவர் சொன்னார், என்னங்க இன்னும் பணம் வரல அப்படின்ற மாதிரி கேட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி எனக்கு யூடியூப்ல பணம் வந்துட்டு இருந்துச்சு, ஐசிஐசிஐ பேங்க்ல இருந்தது. அப்புறமேட்டு தான் நான் வேற ஒரு பேங்க்குக்கு மாத்தினேன். ஸோ அந்த பேங்க்ல வந்துட்டு எனக்கு மேனேஜர் பழக்கம் அப்படின்னால ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த டேட்டுக்குள்ள வந்துருமே ஏன் வரலன்னு கேட்டதுக்கப்புறம் தான் அவர் சொல்றாரு, நீங்க ஒரு விளக்கம் கொடுக்கணும், பணம் வந்திருக்குது, அடுத்து லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போங்க, எதுக்கு இவ்வளவு பணம் வந்துருக்குது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு அந்த லெட்டரை வாங்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் எனக்கு நெக்ஸ்ட் டே லீவ் வந்துருச்சு. அது ஒரு 2 நாள் கழிச்சு எனக்கு அந்த பணம் அப்படின்னு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ எவ்ரிடே 22 லீவ் இல்லைன்னா 22 கம்பல்சரி அந்த பணம் எனக்கு வந்து கிரெடிட் ஆகிடும். எந்த வித ஸ்கிப்பும் இல்லாமல் சாயந்தரத்துக்குள்ள அந்த பணம் அப்படின்றது அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ இப்படி தான் எனக்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ கவலைப்படக்கூடாது. பணம் வரைனா யூடியூப்ல இதெல்லாம் நடந்துருச்சுன்னா கம்பல்சரி வந்துடும். இப்படி இல்லை யூடியூப்ல ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவங்க முன்கூட்டியே இதெல்லாம் அனுப்பவே மாட்டாங்க. உங்கள்கிட்ட வந்து எரர் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்துடும், மெயில் வந்துடும். யூடியூப்ல இருந்து பக்கவா எல்லாமே டக்கு டக்குன்னு நடந்துடும். மற்றபடி பேங்க்ல தான் பிரச்சனை இருக்கும். ஸோ ஷிஃப்ட் கோடை பற்றி இப்போ தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, இதெல்லாம் இப்படி தான் ஒர்க் பண்ணுது அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மறக்காம கீழே வந்துட்டு மெசேஜ் பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு கீழே மெசேஜ் பண்ணிடுங்க. ஏதாவது வீடியோவில் மாற்றணும்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஃபர்தராக யூடியூப் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தனாலும் அதையும் கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களோட விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.